இன்று டே சிக்ஸ் சிவகாமி அம்மன். ஆட்டங்கள் ஆடியே அகிலத்தை ஆண்டிடும் ஆனந்த வல்லினியே, அழகான நாட்டிய முத்திரை நூற்றெட்டு அமைந்திட்ட அன்னை சிவகாமியே. பாட்டரங்கம் கொண்டு பாவலர் நாள்தோறும் பாமாலை கோடி தருவர். பாமாலை பாடியே பூமாலை பலசூடும் பக்தர்கள் நாடி வருவர். கோட்டங்கள் மண்டபம் கோபுரம் நந்தியும் கூத்தனின் புகழ் பாடுதே. கூத்தனுடன் சக்தியும் ஆடிடும் ஆட்டத்தில் கொடுமைகள் அழிந்தோடுதே. வாட்டங்கள் போக்கிட வந்திடும் அன்னையே வள்ளி சிவகாமி அம்மையே. வரம் வேண்டிக் கரம் கூப்பும் வறியவர் வாழ்வினை வளமாக்கும் தேவியுமையே. அழியாத குங்குமத் திலகம் கொண்ட அன்னை சிவகாமி தாயே என்றும் மகிழ்வோடு அருள்தாரும் அம்மையே உமையே. ஓம் சிவகாமி அம்மையே போற்றி போற்றி.